ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா cars and autos second hand sales shop பற்றி தான் ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல தினசரி காய்கறி மார்க்கெட், காமராஜர் தினசரி மார்க்கெட் வந்து இருக்குது. அதோட கீழ்ப்பக்கம் தான் இந்த பவித்ரா ஆட்டோ கன்சல்டிங் அப்படிங்கிற ஷோரூம் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இதில் உள்ள காசை பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் கொடுத்துருக்கோம், அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு லைக் அண்ட் மோட்டிவேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கார் அண்டு பைக்ஸ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தொடர்ந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து நம்ம கொடுக்குறது வந்து ஒன்லி ஃபார் ரிவ்யூ மட்டும் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கமெண்ட்ஸில் எங்களால் முடிஞ்ச கிளாரிஃபை நாங்கள் பண்ணுவோம். அது போக உங்களுக்கு இந்த கார் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலும் இதுபோல் நல்ல நல்ல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இப்போ உள்ள ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து இவங்களோட ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2007 8 மார்க்கு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பாடி கட்டி ஒரு மாதம் தான் ஆச்சு. 1.85 சொல்லுது. 2009 ஸ்விஃப்ட்டு, 3 ஓனரு. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி எதுவும் தட்டல் முட்டல் எதுவும் கிடையாது. வண்டி 2.85 சொல்லுது. 2007 ஆம்னி, ஒரே ஓனரு,
கொஞ்சம் கிட்ட.
ஒரே ஓனரு, பாடி தெளிவு, ஒயிட் கலரு. வண்டி வந்து 1.20 ரேட்டு. புக்கு வந்து டிஆர்சி. வண்டி தெளிவாக இருக்கும். ரேட்டு 1.20 சொல்லுது. ஃபைனல் பண்ணிக்கலாம். வாங்க பார்த்து ஃபைனல் பண்ணிக்கலாம். 97 மாடலு வண்டி, 4 ஓனரு. வண்டி பாடி வந்து 100க்கு 100 இருக்கும். வண்டி ரேட்டு வந்து 75,000 ரூபா. 5 வருஷம் ரெக்கார்டெல்லாம் கரண்ட்டு. நேரில் வாங்க, ஏதாவது கணக்கு பண்ணி பேசிக்கலாம். 2004, 5 ஓனரு, இன்சூரன்ஸ் எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டு. 60 ரூபா சொல்லுது.
2012, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டு, 1.30 சொல்லுது. 2006, எஃப்சி இன்சூரன்ஸு 10ஆம் மாதம் கரண்ட்டு, லைஃப் டேக்ஸி வண்டி. டயருலேருந்து வண்டி தெளிவாக இருக்கும். செல்ஃப் கண்டிஷன் வண்டி. 75 ரூபா சொல்லுது. 2018, வெறும் 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஷோரூம் பீஸ் வண்டி. 2.25 ரூபா சொல்லுது. 2017, இதுவும் 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2.20 சொல்லுது. 2006, ஒரு ஓனரு, பாடி தெளிவு, இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்குது. ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு 6 5 மாதம், அஞ்சாம் மாதம் வரை கரண்ட்டு. 75,000 ரூபா சொல்லுது. 2009, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் மூணாம் மாதம், எஃப்சி ஏழாம் மாதம், எல்டி வண்டி அருமையாக இருக்கும். 95 ரூபா சொல்லுது. 2011, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, 1.30 சொல்லுது. வண்டி தெளிவாக இருக்கும். 2007, ஒரு வருஷம் ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸி, 75 ரூபா சொல்லுது. 2007, சீட்டடு சட்டர் டைப்பு, சாதா பாடி, வண்டி தெளிவாக இருக்கும். ரெக்கார்டு ஒரு வருஷம் கரண்ட்டு, 1.35 சொல்லுது. 2008, மூணு ஓனரு, டாட்டா மேஜிக்கு வண்டி ஃபுல் கண்டிஷன், 1.90 சொல்லுது. இந்த வீடியோவில் சொன்ன ரேட்டு ஃபைனல் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ குறைச்சி பேசணுமோ பேசிக்கலாம். ஃபைனல் பண்ணி பேசி உங்களுக்கு எவ்வளோ சௌகரியம் பண்ணணுமோ பண்ணித்தரேன்.
தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தொடர்ந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Have a nice day.